இந்தி திணிப்புக்கு எதிராக துண்டு பிரசுரம் அளிக்கும் போது பெண் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பெண்ணை திமுகவினர் மிரட்டிய சம்பவம் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தான் அரசு அதிகாரி என்றும் பாராமல் இப்படி செய்கிறீர்கள், நான் ஒரு கேஸ் கொடுத்தா எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளிடுவாங்கன்னு அந்த பெண் ஆக்ரோஷமா பேசக்கூடிய வீடியோ காட்சிகள் தான் இவை. திருவள்ளூர் மாவட்டம் சீத்தஞ்சேரி பகுதியில் நேற்று முன்தினம் புதிய மாவட்ட செயலாளர் அறிமுக கூட்ட விழா மற்றும் இந்தி திணிப்புக்கு எதிராக துண்டு பிரசுரங்கள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்தி திணிப்புக்கு எதிராக துண்டு பிரசுரங்கள் வழங்கும் போது பேருந்து ஏற இருந்த பெண் ஒருவருக்கு புதிய மாவட்ட செயலாளர் எம் கே பி ரமேஷ்ராஜ் மற்றும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் கோவிந்தராஜை எதுவுமே சொல்லாமல் திடீரென சாலையில் பட்டாசுகளை இப்படிதான் வெடிப்பீர்களா, எனக்கு ஏதாவது ஆகியிருந்தால் எனது குடும்பத்தினருக்கு நீங்களா பார்த்துக் கொள்வீர்கள் என்று சரமாரியாக பெண் ஒருவர் கேள்வி கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. இதனையடுத்து பெண்ணை சமாதானப்படுத்தி துண்டு பிரசுரத்தை வாங்கிக் கொள்ளுமா என கையில் கொடுத்துவிட்டு மாவட்ட செயலாளர் திரும்பிய பின்னர் சிறு தூரம் சென்றதும் அப்பெண்ணை திமுகவை சேர்ந்தவர்கள் அநாகரிகமான வார்த்தைகளால் திட்டி தீர்த்ததால் பெண் கோபமடைந்து தான் ஒரு அரசு அதிகாரி என்றும் பாராமல் இப்படி செய்கிறீர்கள், நான் ஒரு கேஸ் கொடுத்தா எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளிடுவாங்க என்று அந்த பெண் ஆக்ரோஷமாக பேசிய வீடியோ வைரலாகி வருகிறது.
படிச்ச பொண்ணு கிடையாது நானு. டிஃபமேஷன் கேஸ் போட்டு தான் அஞ்சு வருஷம் உள்ள போறேன். கண்ணு தெரியாதான்னு கேக்குறாரு.